இந்த நாலு பொருளை சேர்த்து குடித்தால் ஒரே வாரத்தில் தொப்பை குறைத்து விடலாம். தொப்பையை குறைக்கிறதுக்கு பல விதமான வழிமுறைகளை செஞ்சு பார்த்து சோர்ந்துட்டீங்களா? எந்த முறையும் உங்களுக்கு பலன் தரலையா? இனி இந்த கவலைக்கெல்லாம் தீர்வு தர்றதுக்கு மிக எளிமையான வழி இருக்குங்க. உங்க தொப்பை பிரச்சனைக்கு இந்த நாலு பொருட்களே போதும். அதுவும் இந்த நாலு பொருட்களும் நம்ம வீட்டிலேயே இருக்குங்க. வெறும் நாலு பொருட்களை வச்சு எப்படி தொப்பையை குறைக்கிறது அப்படின்ற டவுட் இருக்குங்க ஒரு நிறைய பேருக்கு. அந்த டவுட்டை போக்குறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் படும் பாடு. உடல் எடை கூடிச்சுனாவே இலவசமா பலவித பரிசு நமக்கு கிடைக்கும். நாம விரும்பலைன்னா கூட இந்த பரிசு வந்து தாங்க ஆகும். இதுல முக்கியமானதுன்னா தொப்பை, கொலஸ்ட்ரால், இதய நோய், சோம்பேறித்தனம் இதுதான். இதனால இன்னைக்கு பல பேர் அவஸ்தைப்படுறாங்க. எதனால் தொப்பை? பொதுவாகவே உடல் பருமன் கூடிட்டா தொப்பை வரும். ஆனா சிலருக்கு உடல் பருமன் கூடாமலே தொப்பை போடுறதும் இருக்கு. மன அழுத்தம் அதிகமா இருந்தாலும் ஒரு சிலருக்கு தொப்பை போட சான்ஸ் இருக்கு. பெரும்பாலும் அதிகமாக கொழுப்பு கொண்ட உணவுகள் சாப்பிட்றதுனாலும் சரியான எக்ஸசைஸ் இன்மையினாலும் ஒரே இடத்துல மணிக்கணக்கில் உட்கார்ந்துருக்கனாலும் இந்த பிரச்சனை வருது. அன்னாச்சி பல வகையான விட்டமின்ஸ் வந்து அன்னாச்சி நமக்கு இருக்கு. அதனால உங்களுடைய தொப்பை குறைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பொருளாக இது இருக்கலாம். இதுல vitamin A, C, potassium, magnesium, phosphorus, நீர்ச்சத்து, கால்சியம் இதெல்லாம் உடம்புக்கு நலனை தரக்கூடியது. நாம தயாரிக்க போகக்கூடிய இந்த தொப்பை குறையிற பானத்துல இதையும் சேர்த்துக்கோங்க. செலரி மிக குறைந்த அளவிலான கலோரிஸ்கள் இந்த செலரியில இருக்கு. இதனால தான் தொப்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதா இது இருக்கு. இது சாப்பிட்றதுனால ஈஸியா உங்க பசி தீர்ந்து மேலும் அதிகமா சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை போக்குது. வெள்ளரிக்காய் வெயில் கால நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழம் ஈஸியா தொப்பையை குறைக்குது. இந்த பழத்துல பல வகையான ஊட்டச்சத்துக்களும் தாது பொருட்களும் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குறைந்த அளவிலான கலோரிஸ்கள் தான் உங்களுக்கு அதிகமான பலனை தருது. பார்ஸ்லி பார்க்கறதுக்கு கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். பார்ஸ்லியில வந்து வெள்ளைக்காய் மாதிரியே அதிகமான நார்ச்சத்து, நீர் சத்து இருக்கு. இதை நீங்க கண்டினியூஸா உணவுல சேர்த்துக்கிட்டா பலவிதமான பயன்கள் கிடைக்கும். எவ்வளவு அளவு? உங்களுடைய தொப்பையை குறைக்கிறதுல மேற் சொன்ன நான்கு பொருட்களும் அதிகமா தேவைப்படுது. இதனை இந்த அளவுகளை முதல்ல எடுத்துக்கணும். வெள்ளரிக்காய் ஒன்று நடுத்தரமான அளவு, செலரி தண்டு அன்னாச்சி துண்டாக அரிந்த மூன்று பீஸ், பார்ஸ்லி ஒரு கப். தயாரிக்கும் முறை: இந்த பொருட்களையும் நல்லா அரைச்சிக்கோங்க. இதை வடிகட்டாமலும் சர்க்கரை, உப்பு, மிளகு, தேன் எதையும் சேர்க்காமலும் அப்படியே சாப்பிடும். இந்த ஜூஸ் தயாரித்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள குடிக்கணும். இல்லைன்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய தன்மை குறைஞ்சிடும். எப்போது அருந்தலாம்? இந்த ஜூஸை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சாதாங்க இதனுடைய பலன் கிடைக்கும். இந்த ஜூஸை குடிக்க தொடங்கின ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்க தொப்பை குறைறதை நீங்களே பார்ப்பீங்க. இந்த ஜூஸ்ல மேற் சொன்ன சத்துக்களும் தாதுக்களும் தான் உங்களுடைய தொப்பை குறைறதுக்கு முக்கிய காரணியாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.